அவ்வளோதானா கீர்த்தி அப்படின்ற மாதிரி தாலிய தூர போட்டுட்டாங்களாம் Keerthy Suresh. திருமணம் முடிஞ்சு ஒரு வருஷம் கூட ஆகல, அதுக்குள்ள பிரச்சனையா அப்படின்னு கேக்குறாங்க. என்னன்றதை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். திருமணமான புதிதுல நடிகை Keerthy Suresh பாத்தீங்கன்னா தாலியோட பேபி ஜான் பட விழாலலாம் வந்திருப்பாங்க. அவங்கள பார்த்துட்டு தான் இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாருமே தாலியை கட்டிட்டு அப்படியே ஜம்முன்னு வந்து நிக்கிறாங்க பாருங்கலாம் சொல்லிட்டு கலாச்சிருப்பாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்க சமயத்துல பொசுக்குன்னு எல்லாமே மாறிட்ட மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா Keerthy Suresh அவர்களுக்கும் அவங்க கணவருக்கும் ஏதோ பிரச்சனைன்ற லெவலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அது கல்யாணம் ஆன புதுசுல கழுத்துக்கு வெளியில வந்து மினுமினுன்னு அந்த தாலியை போட்டுட்டு இருந்திருப்பாங்க. அப்போ இருந்தது வேற, இப்ப மாறிடுச்சுன்னு சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. இல்ல இல்ல பிரச்சனை தான், நீ வேணா சண்டைக்கு வா, அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு வந்துருச்சு, ஒரு நடிகை தொழிலதிபர் கல்யாணம் பண்ணா இப்படித்தான் போகும் விளங்காம அப்படின்ற மாதிரி இப்ப ஆயிடுச்சு. இப்போ படத்துல நடிக்கும்போது தாலி இல்லாம நடிச்சாகணும்ன்ற ஒரு காரணம் இருக்கு. ஆனா என்ன பிரச்சனைனா, இவங்க பாத்தீங்கன்னா எல்லா அவார்டு ஃபங்க்ஷன்லயும் தாலியெல்லாம் போட்டு வந்துட்டாங்க. திடீர்னு சம்பந்தமே இல்லாம தாலியை கழட்டி வச்சா எங்களுக்கு பச பசன்னு வருதா இல்லையா அப்படின்ட்டு ரசிகர்கள்லாம் ட்ரால் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் Keerthy Suresh அவர்களை வச்சு ஆல்ரெடி நிறைய காசிப்ஸ் பெருசா போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பெருசா பட வாய்ப்புகள் வரல, கவர்ச்சி ரூட்ல போலாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பைரவா, சர்கார் இந்த மாதிரி ரெண்டு படங்கள்ல நடிச்ச Keerthy Suresh விஜயோட இணைந்து நடித்த நிலையில அவங்க தொடர்பான கிசுகிசுக்கெல்லாம் வந்த வண்ணம் இருந்துட்டே இருந்துச்சு. அந்த சூழல்ல திடீர்னு தன்னோட காதலர் ஆண்டனி இருக்கார் இல்லையா, அவரோட காதலை வந்துட்டு அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணி அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போற விஷயங்கள்லாம் நடந்துச்சு. அதே நேரத்துல Keerthy Suresh என்னுடைய தோழி மட்டும்தான் அப்படின்னு நிரூபிக்கிற விதமா நடிகர் விஜயும் கோவாவில போயிட்டு Keerthy Suresh திருமணத்துல தனி விமானத்துல நேர்ல பார்த்து சந்திச்சிருக்காரு. நேர்லலாம் பார்த்து சந்திக்கிறாங்கன்னா எந்த காரணமும் இல்லாமையா அப்படின்ற மாதிரியும் சிலர் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படி போயிட்டு இருக்க சமயத்துல நூத்தி எட்டு ரகுதாத்தா, அதே மாதிரி பேபி ஜான் இந்த மாதிரி படங்கள்லாம் அவங்க நடிச்சுட்டு வந்தாங்க. ஆனா எல்லாமே தோல்வி அடைஞ்சிருச்சு, அவங்களுக்கு வாய்ப்பு இல்லை. அப்புறமா ரிவால்வர் ரீட்டா அப்படின்ற படம் ரிலீஸுக்கு தயாராக இருக்கிற நிலையில என்ன ஆயிடுச்சுன்னா நிறைய விஷயங்கள் தள்ளி போயிட்டே இருக்கு. ட்ரெய்லர் வெளியாகிறது கவனம் ஈர்க்காத மாதிரி இருந்துட்டு இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில தெலுங்குல வெளியான உப்பு கப்புரம்பு படம் இருக்கு இல்லையா, அந்த படமுமே எதிர்பாராத அளவுக்கு ஹிட் ஆகல. என்னதான் சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு பட வாய்ப்புகள் முழுசா குறைஞ்சிட்டு வருது, அதனால கவர்ச்சி ரூட்டுக்கு போகணும், அதனால தாலியை கழட்டி வச்சிட்டாங்கன்னு பாதி பேர் சொல்றாங்க. கணவரோட மோதல். பொதுவாகவே நடிகைகள் கல்யாணம் ஆயிட்டு அடுத்த ஒரு செகண்ட் என்ட்ரி கொடுக்கும்போது எல்லாருக்குமே அது ஆக்டா இருக்காது. சில நடிகைகள் சமந்தா மாதிரியான விதிவிலக்குகளுக்கு சரியா அமையும், சிலருக்கு அமையாது. இவங்களோட வாழ்க்கையில வந்துட்டு ஒருவேளை கலை பயணம் சரியா அமையணுன்றதுக்காக கல்யாண வாழ்க்கையை இவங்க தியாகம் பண்ணிட்டுலாம் உட்கார முடியாது இல்லையா? அதனால இப்ப என்னதான் நடக்க போகுது, அவங்களுடைய லைஃப் எப்படி போக போகுதுன்னு குழப்பமா இருக்கு. ஏன்னா அடுத்த கட்ட நடிகைகள்லாம் வந்துட்டாங்க. சொல்ல போனோம்னா இவங்க கூட இருந்த தமன்னாவா இருக்கட்டும், நிறைய நடிகைகள் இப்போ பெருசா இல்லாம ஃபார்ம் அவுட் ஆயிட்டு வெளியில போன சூழ்நிலையில Keerthy Suresh அவர்கள் ஷைன் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே நயன்தாரா அனுஷ்கா ஆயிட முடியாதுன்ற கேள்விகளும் வருது. அனுஷ்காவே இப்ப ஃபார்ம் அவுட் ஆன மாதிரி தான் இருக்கு. அப்படி இருக்க சமயத்துல இப்ப Keerthy Suresh அவர்கள் பண்றது அவங்க குடும்பத்துல கருத்து வேறுபாடு காரணமாவா, இல்ல கவர்ச்சி பட வாய்ப்புகள் வரதுனாலவா, பட வாய்ப்புகள் வரணுன்றதுக்காகவான்னு தெரியல. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.